அஸ்ஸுன்னா பின் அபி ஆசிங்கிற அந்த ஹதீஸில் 819 ஹதீஸாக வருது. ஃபசாயில சஹாபா முஸ்னத் அகமதுல பார்த்தீங்கன்னா 920 932 ஹதீஸில் அந்த வருது. எது? ரெண்டு கூட்டம் வந்து என் காரணமாக நரகத்துக்கு போகும்னு சொல்லி அலின்னு சொல்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சம்பவங்கள் எடுத்துக்குவோம். அப்போ கடந்த காலங்கள் அதான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் அப்படின்ட்டு. இந்த நேரத்தில் முஸ்லீம்கள் முன்னறிவிப்பு இருந்தும் எப்படி வந்து தவறி போனாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதல் இருந்தும் எப்படி வந்து தவறி போனாங்க அப்படிங்கிற அந்த ஒரு அடியை இதை பார்த்துக்கிட்டோம்னா தான், ஏன்னா பிற்காலத்தில் நம்ம காட்டும்போது என்ன வரும், இவங்க ஏற்றுக்கல அவங்க ஏற்றுக்கலன்னு வரோம். ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள் தடுமாறி இருக்காங்க. இங்கே அல்லாஹ் வந்து எந்த பெரிய ஆள் பின்னாடியும் போக சொல்லி நமக்கு உத்தரவு போடவே இல்லை. இங்கே வந்து குர்ஆன் ஹதீஸை ஆய்வு பண்ணி சிந்திச்சு செயல்படுற சொல்லி தான் நமக்கு வந்து அல்லாஹ் உத்தரவு போட்டு. உஸ்மான் ரலியனுடைய அந்த மரணம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? உஸ்மான் ரலியானோ வந்து கிளர்ச்சியாளர்கள் 40 நாட்கள் முற்றுகையிட்டு என்ன பண்றாங்க, கொலை பண்ணிடுறாங்க. இது சம்பந்தமா டீட்டெயிலாக கர்பலாவில் கொண்டு வருவோம். இந்த இடத்துல சுருக்கமாக சொல்லிடுறேன். 40 நாட்கள் முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் என்ன, ஹஜ்ஜுடைய காலகட்டம். பெரும்பான்மையான முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க, மதீனாலிருந்து காலி பண்ணி ஹஜ்ஜுக்கு போயாச்சு. மதீனா காலியா இருக்கு, முற்றுகையாளர்கள் முற்றுகையிட்டு இருக்காங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்றாங்க, உஸ்மான் ரலியானோ கொல்லப்பட்டுறாங்க. இத்தனைக்கு அலி ரலியானோ ஒரு 2 பாதுகாவலரை போடுறாங்க. ஹசன் ஹுசனை போட்டிருந்தும் மீறி வந்து என்ன நடந்துருது, செவுரு ஏறி பின்னாடி பக்கமாக குதிச்சு உள்ளே போய் கொலை பண்ணிடுறாங்க. இந்த கொலை நடந்ததுக்கப்புறம் அலி ரலியானு ஆயிஷா ரலியானுக்கு இந்த செய்தி போகுது, இந்த மாதிரி வந்து கொலை வந்து நடந்துருச்சு அப்படின்ட்டு. அப்போ அந்த கொலை நடக்கும்போது தல்ஹா, சுபைர் ரலியல்லாஹு இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க, மதீனால தான் இருக்காங்க. கொலை நடந்த பின்னாடி ஆட்சியாளரை அடுத்து தேர்ந்தெடுக்கிறாங்க. யார் தேர்ந்தெடுக்கிறாங்க, எந்த டீமு, எந்த கமிட்டி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை தேர்ந்தெடுத்துச்சோ அந்த அஸ்வத்துல் முபஷராவுடைய அந்த கமிட்டி இருந்தது இல்ல, அதே கமிட்டி தான் யாரை தேர்ந்தெடுக்குது, அலி ரலியல்லாஹு தேர்ந்தெடுக்குது. ஸோ அந்த கமிட்டிக்கு எப்படி பவர் அப்படிங்கிறத ஃபுல்லாக கர்பலா டீட்டெயிலாக அதை சொல்லுவோம். அந்த 6 பேர் 5 பேர் தீர்மானம் பண்ணால் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சாம்ராஜ்யமே சேர்ந்து முடிவு பண்ணதுக்கு சமம். அந்த 5 பேர் தான் டிசைட் பண்ணுறது. இப்போ இவர் என்ன பண்றாரு, ஆட்சியாளராக அங்கீகாரம் பெற்ற ஆட்சியாளர் இப்போ யாரு, அலி ரலியல்லாஹு தான். தல்ஹாவூர் ரலியல்லாஹு அவர்களும் ஜுபைர் ரலியல்லாஹு சேர்ந்து தான் ஓட்டு போடுறாங்க, அவங்களும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அலி ரலியல்லாஹு வந்து குற்றவாளிகள் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்து பரவி நேராக போய் ஆயிஷா ரலியல்லாஹு போய் சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு யாரு, எப்படிப்பட்டவங்களா அந்த நேரத்தில் அலி ரலியல்லாஹு மேலே இருந்தாங்க அப்படின்னா, ஒரு சொந்த விருப்பு வெறுப்பு அலி ரலியல்லாஹு மேலே இருந்துச்சு. அது என்ன ஆயிஷா ரலியல்லாஹுக்கு ஒரு கோபம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அவதூறு சம்பவம் இருந்தது இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவம், ஆயிஷா ரலியல்லாஹு மேல அவதூறு சொல்லப்பட்ட அந்த சம்பவம், அந்த சம்பவம் ரிலேட்டடாக ரசூல்லா வந்து பல சஹாபாக்கள்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்க, என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போ அலி ரலியல்லாஹு என்ன ஆலோசனை சொல்கிறாங்க அப்படின்னா, தலாக் விட்டுருங்கிறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு. ஆயிஷா ரலியல்லாஹு வச்சு தானே உங்களை காயப்படுத்துகிறாங்க, அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு நீங்கள் வந்து விவாகரத்து பண்ணிடுங்க, அப்போ பிரச்சனை வந்து உங்களுக்கு சால்வ் ஆயிரும், உங்களுடைய மன வருத்தம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ரசூல்லாவுக்கு வந்து அலி ரலியல்லாஹு அட்வைஸ் பண்ணுறாங்க. இந்த அட்வைஸ் இப்படி பண்ணது ஆயிஷா ரலியல்லாஹுக்கு தெரியும். அதனால் இப்படி அட்வைஸ் பண்ணதுனால அலி ரலியல்லாஹு மேலே ஒரு கோபம், அவர் பேரை கூட உச்சரிக்க மாட்டாங்க, அது பின்னாடி மாறுது விஷயம் என்னன்னா. அப்போ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அலி ரலியல்லாஹு பற்றி ஒரு ரிமார்க் இப்படி கிடைக்குது, கொலையாளிகள் மேலே இவர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாருன்ட்டு. வந்தவுடனே இவர் என்ன பண்ணிக்கணும், ஆயிஷா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு பேசியிருக்கணும், என்ன பிரச்சனை, கொலை பண்ணது யாரு, ஏன் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி. மக்காலேருந்து நேரம் எங்கே வரணும், மதீனாவுக்கு வரணும். மதீனாவுக்கு வரல. என்ன பண்ணுறாங்க, தல்ஹாம் சுபேர் என்ன சொல்கிறாங்க, அலி ரலியல்லாஹு எதிர்த்து சண்டை போடலாங்கிறாங்க. இவங்க என்னங்கிறாங்க, சரி வாங்க போகலாங்கிறாங்க. ஏன் போகிறாங்க? ஏன்னா தன்னுடைய அந்த சொந்த அந்த விருப்பு உணர்வு இருக்குல்ல, அது டாமினேட் பண்ண விட்டோம்னா இப்படி தான் நடக்கும். எது நியாயம்ங்கிறது நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த இடத்துல தவறிடுவோம். என்ன பிரச்சனைன்னு கேட்காம அவங்ககிட்ட என்ன போய் பேச வேண்டியது இருக்கு, இப்படி போயிடுவோம். இப்போ இன்னைக்கு ஷியாக்களை வந்து எப்படி பார்க்குறோம், ஷியாவுக்களை வந்து எப்படி பார்க்குறோம், ஷியா என்ன போய் பேச வேண்டியது இருக்கு, அவன் தான் வழி கட்டவன், டைரெக்டாகவே பார்க்க ஒரு ஆய்வு கூட நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. அப்போ இப்படி வந்து இவங்க என்ன பண்றாங்க, நேரா படை திரட்டுற வேலையை ஈடுபடுறாங்க. யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு நேரா மதீனா வராம பஸ்ராவுக்கு போறாங்க. பஸ்ராவில் போய் அங்க போய் படைகளை திரட்டுறாங்க. அப்ப அந்த படைகளை திரட்டும் போது ஆப்போசிட்டா வந்து அலி ரலியல்லாஹு ஆள் அனுப்புறாங்க. யார் அனுப்புறாங்க? படை திரட்டுறதுக்கு ஆள் அனுப்புறாங்க. முஸ்லீம்கள், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு எனக்கு எதிராக படை திரட்டுறாங்க, நீங்களும் எனக்கு எதிராக படை திரட்டிட்டு வாங்கங்கிறாங்க. ஒரிஜினல் இஸ்லாமிய ஆர்மி எங்க இருக்கு தெரியுமா? ஷாம்ல தான் இருக்கு. ஏன்னா அதுதான் பார்டர் ஏரியா. இப்போ இந்தியாவுடைய ஆர்மி எங்க இருக்கு? காஷ்மீர்ல இருக்கு. எங்க பார்டர்ல இருக்கோ அங்க இருக்கு. இங்க தமிழ்நாட்டில் மெட்ராஸ்லயும் கோயம்புத்தூர்லயுமா இருக்கு, இங்க இல்ல. ஆர்மி எங்க இருக்கோ இருக்கு. அப்ப காஷ்மீர் இருக்கிற கவர்னர் உங்களுக்கு கட்டுப்படலைன்னு வச்சுங்க, அப்ப இந்தியாவிட்ட ஆர்மியே கிடையாது. காஷ்மீர் கவர்னர் உங்களுக்கு கட்டுப்படல அப்படின்னா இந்தியாட்ட ஆர்மியே கிடையாது. அப்போ பொதுமக்களை வச்சுதான் நீங்க சண்டை போடணும். ஏன்னா ஆர்மியில் இருக்கிற அந்த முதலமைச்சர் உங்களுக்கு கட்டுப்படலைன்னு வச்சுங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அங்க முஆவியா ரலியல்லாஹு கிளர்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப இந்த காலகட்டத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு சண்டைக்கு போறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, பஸ்ரால் இருக்கிற ஆட்களை திரட்டுறதுக்கு போறாங்க. அப்போ இவர் என்ன பண்றாரு, அலி ரலியல்லாஹு அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவர்களையும் ஹசன் ரலியல்லாஹு அவர்களையும் கூஃபாவுக்கு அனுப்புறாங்க. கூஃபாவுக்கு அனுப்பி நீங்களும் மக்களை திரட்டுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த நேரத்தில் இவங்க போய் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு போய் நேராக போறாங்க. ஹசன் ரலியல்லாஹு கொண்டு போய் மிம்பர்ல உட்கார வச்சிடறாங்க, மேலே உட்கார வச்சிடறாங்க. அவர் கீழே நின்னுக்கிறார். இது பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஃபேமிலி எப்படி மதிக்கணுங்கிறத சொல்லி கொடுக்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஃபேமிலி கொண்டு போய் மேலே, சின்ன பையன் தான் அவரு ஹசன் ரலியல்லாஹு, அவரை மேலே உட்கார வச்சுட்டு இவர் கீழே நின்னுக்கிறார். இவர் முதியவர், இவர் நின்றுட்டு சொல்றாரு, மக்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பஸ்ராவுக்கு போயிட்டாங்க. இது புகாரில் இருக்கக்கூடிய ஹதீஸ், அறிவிப்பாளர்கள்லாம் டேமேஜ் பண்ண முடியாது. 7100வது ஹதீஸ் புகாரில் இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பஸ்ராவுக்கு சென்று விட்டார்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர்கள் இவ்வுலகிலும் மறுமையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவி ஆவார். ஆயிஷா ரலியல்லாஹு யாரு? அவங்களுடைய ஃபஸாயிலும் சொல்றேன், அதை நான் மறுக்கல. ஆயிஷா ரலியல்லாஹுடைய சிறப்பெல்லாம் நான் மறுக்கல. அவங்க சாதாரண ஆள் கிடையாது தான். இங்கேயும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி தான், சொர்க்கவாசியும் தான், மறுமையிலையும் சொர்க்கத்துக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் வல்லமையும் மாண்பும் கொண்ட அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறீரா அல்லது ஆயிஷாவுக்கு கட்டுப்படுகிறீரா என்று சோதிக்க விரும்புகிறான். அப்ப அந்த சோதனை எப்படிப்பட்டதுன்னு சொல்றான் பாருங்க. இவர் சொல்றாரு, உங்களை சோதிக்க விரும்புகிறான் அப்படின்னு சொல்லி அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு சொல்றாங்க. இது சார்ந்து முன்னறிவிப்பும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்னன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களில் ஒரு மனைவி யாருன்னு எனக்கு தெரியணுமே. ஆயிஷா ரலியல்லாஹு பல மனைவிமார்கள் வீட்டில் இருக்கும்போது ரசூலா சொல்றாங்க, உங்களில் யார் அந்த பெண் அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியாம போகுது. ஒரு ஒட்டகத்தில் அந்த பெண், என்னுடைய மனைவியில் ஒரு மனைவி போயிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒட்டகத்துடைய மூஞ்சில ஃபுல்லா முடியா இருக்கு. அந்த ஒட்டகம் ஒரு இடத்த கடந்து போகுது. அந்த இடத்துடைய பேரு ஹவப் அப்படிங்கிற அந்த இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாய் குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப ஒரு தப்பான வேலைக்கு அந்த பெண் அந்த நேரத்தில் நீங்க போவீங்க அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. அப்ப அந்த முன்னறிவிப்பும் எதுக்கு இருக்கு? ஆயிஷா ரலியல்லாஹுக்கு இருக்கு. ஆனாலும் அந்த இடத்த அந்த தவறு செய்யறாங்க. இப்ப நான் அதான் சொல்றேன், புரியுதுங்களா? இப்ப முன்னறிவிப்பு இருந்தாலும் நீங்கள் அறிவிலே சிறந்தவர்களா இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம தவறு பண்ணுவோம். அந்த இடத்துல வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு கரெக்டா அதே மாதிரி போறாங்க. ஒட்டகம் இவங்களுக்கு கிடைக்கிறது எப்படி இருக்கு, தலையில முடி ரொம்ப நிறைய இருக்கு. அந்த இடத்த கிராஸ் பண்ணி போறாங்க. ஹவுங்கிறது நாய் விடாம குறைக்குது. அப்போ கேட்குறாங்க, இது என்ன இடம் கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டோன்னே சொல்றாங்க, இது வந்து ஹவுங்கிற இடம் அப்படின்னோடனே, இல்லை இதுதான் நான் தப்பு பண்ண இருக்கிற இடம், நான் இங்கிருந்து ரிட்டர்ன் திரும்பி போயிடுறேன் அப்படிங்கிறேன். அப்போ தல்ஹா சுபேர் என்ன சொல்றாங்க, சண்டைக்கு நீங்க வர வேண்டாம், பேசுறதுக்காக வாங்க அப்படிங்கிறேன். சண்டைக்கு வர வேண்டாம், சண்டை போட வேண்டாம், உட்காந்து அலில்கிட்ட பேச போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிடுறாங்க. அது வேற மாதிரி பிரச்சனை வருது. அது ரசூல்லா சொல்லும் போது சொல்றாங்க, நீ வந்து மயிரிழையில உயிர் தப்பிப்பாங்க அந்த பெண்ணு சொல்றாங்க. அந்த மனைவி வந்து மயிரிழையில உயிர் தப்பிப்பாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல 24,299வது ஹதீஸ் இது. அதே மாதிரி சில்சிலத்துல் சஹியால பார்த்தீங்கன்னா 474வது ஹதீஸ். இப்போ இந்த நேரத்தில் சஹாபாக்கள் வந்து ஒரு படிப்பினை முக்கியமாக வச்சு அவங்க யூஸ் ஆகுறாரு. ஒரு முக்கியமான ஒரு படிப்பினை வச்சு ஒரு சஹாபி கூட வந்து என்ன பண்றாரு, பேக் ஆயிடுறாரு. ஆயிஷா ரலியல்லாஹுடைய டீம்ல போய் சேர்றதுக்கு இருக்கிறாங்க. யாருன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு. அவங்க சொல்றாங்க, ஜமல் போர் சமயத்துல நான் வந்து அதில் ஈடுபட்டவர்களுடன் நானும் சேர்ந்து ஆயிஷாவுடன் சேர்ந்து போரிடுவதற்கு நான் முற்பட்டேன். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சொல் மூலம் அல்லாஹ் எனக்கு பயனளித்தான். என்ன அந்த சொல் அப்படின்னா, தம் ஆட்சி அதிகாரத்தை ஒரு பெண்ணிடம் ஒப்படைத்த சமுதாயம் ஒருபோதும் உருப்படாது அப்படின்னு சொல்லி நபிசுல்லான்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு நான் ஸ்ட்ரைக் ஆகி வந்துட்டேங்கிறேன். அப்ப இது சஹாபாக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தானே, பெண்களை தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்ட்டு. அப்போ ஒரு பெண் தலைமை தாங்கி சண்டைக்கு போகும்போது எப்படி போனாங்க? இப்படிதான் நடக்கும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போதும் இப்படிதான் நடக்கும். ரெண்டு டீம் போவோம். அப்போ நம்ம நேரத்தை அந்த நேரத்தில் நம்ம ரொம்ப ஈமான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நம்ம தப்பிக்க போக முடியும். இப்போ இதில் வந்து இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா புகாரில் 4425வது ஹதீஸாக புகாரில் இருக்குது. அந்த ஹதீஸ் தான். அந்த இதெல்லாம் வந்து ரசூல்லாவும் சொல்லி கொடுத்து கூட நம்ம என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த வரலாற்றுலேருந்து நம்ம படிப்பினை எடுக்கணும், நம்ம கோட்டை விட்டுருவோன்ட்டு. அதே மாதிரி அம்மார் பின் யாசிர் இருக்காங்க இல்லையா, சரி எல்லா நபி தோழர்கள் ஒரு டீம்ல இருந்தாங்க, சரி அம்மார் பின் யாசிர் ஒரு டீம்ல இருந்தாங்க. இதுல என்ன பிரச்சனை, இவரு தான் சத்தியத்தில் இருப்பாருன்னு நம்ம கேரண்டி எல்லாம் சொல்ல முடியாதுல்ல. அம்மார் லியானும் அலி லியானும் சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ இது பத்தியும் ரசூல்லா முன்னறிவிப்பு செஞ்சுட்டு போறாங்க. கிட்டத்தட்ட மரணத்துடைய கடைசி தருவாயில ரசூல்லா வந்து கூப்பிட்டு சொல்றாங்க. அது இந்த ஒரு வாரம் 10 நாள் இருக்கிற டைம்ல சொல்றாங்க, எனக்கு பிறகு அபூபக்கர் உமருக்கு கட்டுப்படுங்கள். ரசூல்லா சொல்றாங்க, எனக்கு அப்புறம் அபூபக்கர் சொல்றதை கேட்டு நடங்க, உமருக்கு சொல்றதை கேட்டு நடங்க, அம்மாரை இறுக்கி பற்றி கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அம்மாரை வந்து பிடிச்சிங்க, இப்னு மசூத் சொல்வதை உண்மைப்படுத்துங்கள் அப்படிங்கிறாங்க. இப்னு மசூத் ஏதாவது சொன்னார்னா மறுத்து பேசாதீங்க. இந்த 4 அட்வைஸ் ரசூல்லா சொல்றாங்க. அபூபக்கர் உமரையும் ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணிங்க, அம்மாரையும் கெட்டியா பிடிச்சிங்க, இவரை வந்து இப்னு மசூதை வந்து அவர் எதை சொன்னாலும் மறுத்து பேசாதீங்கிறாங்க. ஏன்னா இப்னு மசூது குரானுடைய ஒரு அறிஞர், அவர் குரான்ல ஏதாவது ஐடியா கொடுத்தாருன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு ரசூலா சொல்றாங்க. இது இப்னு மாஜால 97வது ஹதீஸு, திர்மிதியில 3799, முஸ்னத் அஹமதுல 23,665. இப்போ இதுல எல்லாம் மேட்ரு என்னன்னா, அம்மார் லியோனா தான் இவர் அனுப்புறாரு. யார? அந்த படை திரட்டுறது யாரை அனுப்புறாரு? அம்மார் லியோனா தான் அனுப்புறாரு. நீங்க போய் கேன்வாஸ் பண்ணுங்க, அவர் போல.
ஆப்போசிட்ல யார் போல, என்னை போய் நான் போய் பேசுனா மக்கள் என்ன நினைப்பாங்க, ஆப்போசிட் டீமு இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. அம்மாரு நடுநிலையான ஆளு, நீங்க போய் பேசுங்க, உங்களை பத்தி ரசூலா என்ன சொல்லியிருக்காங்க அதையும் பாருங்கிறாங்க. அந்த பேசுறதுக்கு வரும்போது கூட ஆயிஷா ரலியல்லாஹு வந்து ஒரு கூட்டம் வந்து சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களே அன்னையா அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, அம்மார் பின் யாசிரை வந்து அனுப்பியிருக்கிறாரு படை திரட்டுறதுக்கு, உங்களை எதிரா படை திரட்டுறதுக்கு அம்மார் பின் யாசிரை அனுப்பியிருக்கிறாரு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து விமர்சனம் பண்றாரு அவர். இவங்களுக்கு இதே வேலையா இவங்க இப்படிப்பட்ட ஆட்கள் அப்படின்னு சொல்லி யாரை விமர்சனம் பண்றாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களையும் அம்மார் ரலியல்லாஹு சேர்த்து விமர்சனம் பண்றாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அலியை பத்தி நீ என்ன வேணாலும் பேசுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா அம்மாரை பத்தி நீ இப்படி பேசாத, ஏன்னா ரசூல்லா வந்து என்கிட்ட சொல்லிக்கிறாங்க, அம்மாரிடம் ரெண்டில் ஒன்றை தேர்வு செய்யும் வாய்ப்பு எப்போதெல்லாம் வந்ததோ அப்போதெல்லாம் அவர் சரியானதை மட்டுமே தேர்வு செய்தார் அப்படின்ட்டு. அப்போ இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க, அதனால வந்து அம்மாருடைய விஷயத்தை வந்து என்கிட்ட சொல்லாத அப்படிங்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முஸ்னத் அகமதுல 25331, இப்னு மாஜால 148 ஹதீஸ். இப்போ இங்க என்ன விஷயம்னா, சஹாபாக்களுக்கு தெரியும் அம்மார் லியானோ ஒரு பக்கம் நின்னா அதுதான் சத்தியம், முன்னறிவிப்பு இருந்தது. ஆனாலும் அதன் பக்கம் போக முடியல. இந்த இடத்துல அல்லாஹ் அவர் தெளிவா சொல்றாரு பாருங்க, அல்லாஹ் உங்களை சோதனை பண்றான், ஆயிஷா லியானோவா அல்லாவா? அது பாரு, அலி கட்டுப்படுறது எதை சொல்றாரு, எதோட ஒப்பிடுறாரு, அல்லாவுக்கு கட்டுப்படுறதுங்கிறார். நீங்க அலிக்கு கட்டுப்படுறீங்களா ஆயிஷா கட்டுப்படுறீங்களான்னு கேட்கல, அல்லாவுக்கு கட்டுப்படுறீங்களா அலி கட்டுப்படுறீங்களா? ஏன்னா அந்த இடத்துல நம்முடைய உணர்வுகள் சோதிக்கப்படுது, புரியுதுங்களா? இங்க வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் சத்தியத்தை அணுகக்கூடிய அந்த மனசு முஸ்லிமுக்கு இருக்கணும், நீதியின் பக்கம் இருக்கக்கூடியதா இருக்கணும். இன்னைக்கு எடுத்துக்கங்க, ஹரமுடைய நிர்வாகம் யாரு? சவுதியில் இருக்கு. நமக்காக எவ்வளவு பாடுபடுறாங்க, ஏர்போர்ட் அப்படி டிசைன் பண்றாங்க, ஜம்ஜம் தண்ணி ஊத்துறாங்க, பாத்ரூம் அப்படியே இருக்கு, 10 நிமிஷம் ஒரு வாட்டி தொலைச்சிட்டே இருக்கான், பல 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 பலன்னு தொலைச்சிட்டே இருக்கான். அவனை வெறுக்கிறதுக்கு மனசு வராது. ஆனா சத்தியம் அவங்ககிட்ட இல்லை. இப்போ அவனுடைய சேவையை பார்க்கறியா இல்ல சத்தியம் பார்க்கறியா? அவன் காட்ட இந்த பல பலன்னு இதை காட்ட போறான், இதவா இதுவா அதுவா, எதன் பக்கம் நீங்க சாய போறீங்க? ஹரமைனுடைய நிர்வாகத்தின் பக்கம் நீங்க சாய போறீங்களா, சத்தியத்தின் பக்கம் சாய போறீங்க? இப்படி இருக்க போதுங்கிற நான் டெஸ்ட். ஏன்னா நஜித் ரிலேட்டடா நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கு. நமக்கு முன்னாடி சஹாபாக்கள் எப்படியெல்லாம் திணறினாங்க அப்படிங்கிறது பார்த்தாதான் நாம வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸி கிடையாது இஸ்லாத்துல சத்தியம் அசத்தியம் கண்டுபிடிக்கிறது, தஜ்ஜால கண்டுபிடிக்கிறது, சத்தியம் கண்டுபிடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா பின்னாடி அதை விமர்சனங்கள் நம்ம எடுத்து வைக்கும் போது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. தெள்ள தெளிவா தெரிஞ்சாலும் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது.
அதே மாதிரி இந்த போர்ல நடந்த அந்த நிகழ்வுகள் அதெல்லாம் வந்து இன்ஷா அல்லாஹ் அது கர்பலால எல்லாமே நம்ம கொண்டு வரோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அதே மாதிரியான ஒரு கான்செப்ட். முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் நடந்த அந்த யுத்தம். எதனால அந்த யுத்தம் நடக்குது? அதுலேயும் பாருங்க ஒரு சூழ்ச்சுமம் என்ன அப்படின்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய மரணமே ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கவர்னர்கள் சில பேர் அவர் நியமிக்கிறார். சொந்தக்காரர்கள் அந்த நேசத்தின் அடிப்படையில் அவர் நியமிச்சிடுறார். அந்த கவர்னர்கள் என்ன வேலையெல்லாம் பண்றாங்கன்னா ரொம்ப மோசமான வேலைகள் பண்றாங்க. நல்லவங்களும் இருந்தாங்க, அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு இருந்தாங்க, அந்த மாதிரி நல்லவங்களும் சில பேர் இருந்திருக்காங்க. மோசமான வேலைகள் செய்யறவங்களும் இருந்தாங்க. இந்த முஸ்லீம்லேயே ஒரு ஹதீஸ் கூட வரும், தண்ணி போட்டு தொழு வைப்பார் சுபு தொழுகை. சுபுவிலே தண்ணி போட்டு தொழு வைக்கிறாருன்னா அப்ப எப்படிப்பட்ட ஆளா இருப்பாரு? ஒரு ஆள் இப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து போட்டுறாங்க. அந்த குடிகாரர் என்ன பண்றாரு, சுபு 4 ரக்காத் தொழு வச்சுட்டு இன்னும் 2 ரக்காத் வேணுமாங்கிறாரு. அவர் சொல்றாரு இன்னும் 2 வேணுமா அப்படிங்கிறாரு. அப்பதான் மக்கள் கூப்பிட்டு அவரையே நீக்கி கொண்டு போய் மக்களே நீக்கிடுறாங்க. கலீஃபாவுடைய அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டு இவரை நீக்குங்க அப்படின்னு சொல்லி அவரை நீக்கி விட்டுறாரு. நீக்கி விட்டுட்டு கொண்டு போய் அவங்கள கொண்டு போய் உட்கார வச்சு அமுச்சு விட்டுறாங்க மதீனாவுக்கு, நீங்க போயிட்டுங்க அப்படின்ட்டு. வேற ஆள் இவங்களே நியமிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த அளவு சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப இந்த கவர்னர்கள் மேல இருந்த வெறுப்பு இருக்குல்ல, ஒட்டு மொத்தமா அந்த கொந்தளிப்பு இருந்துச்சு சமுதாயத்துல. அப்ப அலி ரலியல்லாஹு ஆட்சிக்கு வந்த உடனே செய்யற முத வேலை என்ன தெரியுமா? யாரையெல்லாம் இவர் பதவியில் அமர்த்தினாரோ எல்லாரும் இறங்குங்கிற. யாரு? அலி ரலியல்லாஹு வந்த உடனே என்ன சொல்றாரு? இந்த கொலைக்கான காரணத்தை முதல்ல சரி பண்றாரு. கொலைக்கு அப்புறம் தண்டனை கொடுப்போம், முதல்ல காரணத்தை சரி பண்ணுவோம் அப்படின்ட்டு. முதல் காரணம், முதல் ஆர்டர் சொல்றாரு, எல்லா கவர்னரும் பதவி விட்டு இறங்குங்கிற. இப்ப இந்த நேரத்துல முஆவியா ரலியல்லாஹு யாரு? ஷாமுடைய கவர்னர். அவர் என்ன பண்றாரு? பதவி விட்டு இறங்க மாட்டேங்கிறார். இறங்க மாட்டேன்னு சொல்லி இது பண்றாரு. இது எதுக்காக பண்ணாரு? அதோடைய பின்னாடி இருந்த சூழ்ச்சிகள் என்ன, அது என்னென்ன நடந்தது எல்லாமே இன்ஷால்லா அது டீட்டெயிலாக கொண்டு வருவோம். என்ன அப்படின்னா, இப்ப இந்த இடத்துல என்ன பண்றாங்க? இறங்க மாட்டேங்கிறார். இந்த இடத்துல அவர் பதவி விட்டு இறங்க மாட்டேங்கிறார். பதவி விட்டு இறங்க மாட்டேன்னு சொன்னா மக்கள்கிட்ட எடுபடுமா? உஸ்மான் ரலியல்லாஹு கொலைக்கு பழி வாங்கணும்னா எடுபடும். அப்ப அதை பேசுறாரு, உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலைக்கு பழி வாங்கணும். முதல்ல அலியை வந்து எங்களை நீக்கிறத அப்புறமா பார்க்க சொல்லுங்க, முதல்ல வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலைக்கு பழி வாங்குங்க, முதல்ல கொலையாளிகளை தண்டனை கொடுங்கிறார். இதுல என்ன பிரச்சனைனா, கொலையாளிகள் வந்து ஒரு மாப் லிஞ்சிங் மாதிரி, ஒரு பெரிய கூட்டம் சேர்ந்து கொன்றுது. பெரிய கூட்டம் கொன்னுச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாது. ஒரு கூட்டமா சேர்ந்து ஒரு கொலை பண்ணிருச்சுன்னா அந்த கூட்டத்துல யார் யார் பண்ணாங்க, எவனுடைய பங்களிப்பு இருந்துச்சு, எவன் குத்துனான், எவன் சட்டையை பிடிச்சான், அது எல்லாமே வரும்ல அக்கௌண்ட்ல. அதுவும் இல்லாம விட்னஸ் கிடையாது. ஏன்னா இருக்கிறது எல்லாமே அநியாயக்காரன் தான். கொலை பண்ணவங்க எல்லாம் இருக்கிறது யாரு? அநியாயக்காரன் தான். ஆனா என்ன பண்ணிடுறாங்க, இது மாதிரிலாம் இது சிக்கல்கள் இருக்கு நிறைய. அன்னும் இல்லாம மக்கள் மத்தியில அந்த கவர்னர்களுடைய வெறுப்பு இன்னும் அடங்கலை.
அந்த கவர்னர்களுடைய வெறுப்பு இன்னும் அடங்கலை. அதனால அலி ரலியல்லாஹு முதல்ல அதை செய்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணிடுறாரு? படை திரட்டிடுறாரு. படை திரட்டிட்டு வந்த உடனே இதுலேயும் என்ன ஆயிருது? நிறைய முஸ்லீம்கள் ரெண்டு அணியாக பிரிஞ்சிடுறாங்க. முஸ்லீம்கள் இந்த இடத்துலையும் என்ன ஆயிடுறாங்க? ரெண்டு அணியாக பிரிஞ்சிடுறாங்க. இது வந்து சாதாரண ஒரு மேட்ரு கிடையாது. இந்த இடத்துலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முன்னறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா அலி ரலியல்லாஹு சப்போர்ட்டாக தான் இருந்தது. இந்த நேரத்தில் என்ன அந்த சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹு பார்த்து ரசூல்லா சொல்லி, அதாவது அம்மார் பின் யாசிர் தான் இந்த இடத்துலையும் கீ ரோல் ப்ளே பண்ணுறாரு. என்னன்னா, அம்மாரை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அம்மாரே உன்னை ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் கொல்லும், கொலை செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு இவர் வந்து யாருடைய டீம்ல இருந்தவர்? முஆவியா ரலியல்லாஹுடைய டீம்ல இருந்தவர். அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களால் எகிப்துடைய ஆளுநராக நியமிக்கப்படுறார். இப்போ அவருக்கு எப்படி பதவி போச்சோ அதே தான் இவருக்கும் போகுது. அப்போ இவருடைய பதவியும் அதே காலகட்டத்தில் தான் பறிக்கப்படுது. அப்போ இவரும் அவரும் போய் சேர்ந்துக்கிறாங்க, நம்மளெல்லாம் சேர்ந்து நிற்போம், நம்மளை இவர் பதவி விட்டு தூக்குறாரு, முதல்ல இதை டிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து நிற்கிறார். அப்போ அந்த நேரத்தில் தான் நடக்கிற ஒரு விஷயம், இவர் என்ன சொல்றாரு? பரிசு பொருளை கொடுத்து விடுறாரு. யாரு? அம்மார் பின் யாசிர். அம்மார் பின் யாசிருக்கு சில பரிசு பொருட்களை யார் கொடுத்து விடுறாரு? அம்ரு பின் ஆசிரியனு கொடுத்து விடுறாரு. கொடுத்து விடும்போது சொல்றாரு, ஒரு பக்கத்தில் இவரு கேட்குறாரு, ஏன் நீங்கள் அம்மார் பின் யாசிருக்கு இவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. அப்போ அவர் சொல்றாரு, ஏன்னா ரசூலா சொல்லி நான் கேட்டிருக்கேன், அம்மாரை வந்து ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் வந்து கொல்லும் அப்படின்ட்டு, அதனால வந்து நான் இது வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற டெஸ்ட் பண்றாரு.